இப்போ இன்னொரு ஒரு டவுட்டு, ஆம் ஹோல் ரவுண்டை விட செஸ்ட் ரவுண்டு வந்து எனக்கு மேட்ச் ஆகலை, ஒரு அரை இன்ச்சு ஒரு இன்ச்சுக்கிட்டே டிஃப்ரெண்ட் வருது, அது எப்படின்னு நீங்கள் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தீங்க இல்லையா? ஸோ அதுக்காக இந்த வீடியோ உங்களுக்கு வந்து கிளியராக சொல்கிறேன் பாருங்கள். எப்படி நீங்கள் மெஷர்மெண்ட் எடுத்திருப்பீங்க அப்படின்னா, இப்போ இந்த இப்போ இந்த ப்ளவுஸில் இருக்கிறத வந்து நம்ம வந்து மார்பு சுற்றளவையும் ஆம் ஹோல் ரவுண்டையும் நான் வந்து இப்போ செக் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ மார்பு சுற்றளவு எடுக்கும்போது இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸ் வந்து பாருங்கள் ஸ்ட்ரெச்சே ஆகலை. அதாவது இது வந்து நேர் கட்டிங், இது வந்து நல்லா வந்து இழுத்து கொடுக்கவே இல்லை. மார்பு சுற்றளவு எடுக்கும்போது இந்த இடத்துல கொக்கி பக்கம் தான் எடுக்க சொல்லியிருக்கேன். இந்த கொக்கி பக்கத்துலேருந்து ஒரு அரை இன்ச்சு விட்டுட்டு இங்கேருந்து வச்சோம் அப்படின்னா எட்டே கால் வருது. இதுக்கு மேலே வந்து இது இழுக்கலை, அதாவது ஸ்ட்ரெச்சே ஆகலை, இது வந்து ஸ்ட்ரைட் கட்டில் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பக்கம் அளவு வந்து எட்டே கால், அதாவது இந்த கொக்கி பக்கத்துலேருந்து இந்த ஆம்ஹோல் கடியில் இருக்கிற தையல் வரைக்கும் எட்டே கால் இருக்குது. அது அப்படியே வந்து இந்த பேக் சைடு வந்து நம்ம எடுப்போம். இந்த பேக் சைடு வந்து எடுக்கும்போது ஒரு சில டைம் என்ன மிஸ்டேக் ஆகும் அப்படின்னா, இந்த கொக்கி சைடும் வீப்பட்டி சைடும் அளவு வந்து ஒரே அளவாக இருக்கும். அதான் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த பேக் சைடு நெக் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பேக் சைடு இருக்கிற கழுத்து வந்து பின்பக்க கழுத்து வந்து இதில் வந்து நான் பார்ட் ஷேப்பில் வந்து கழுத்து வந்து கொடுத்துருக்கேன். பா நெக்கும்பாங்களே அந்த மாதிரி தொட்டி பாலை இந்த நெக்கு வந்து நான் கொடுத்துருக்கேன். இப்போ இது வந்து இழுத்தேன் அப்படின்னா இவ்வளோ தான் வருது. இந்த நெக்கு இந்த பேக் பீஸை வந்து இழுக்கும் போது எனக்கு இவ்வளோ தான் வந்து வருது. இந்த இடத்துல எட்டே கால் இருக்குது, அந்த எட்டே காலை பிடிச்சிக்கிறேன். இதை இப்படி இழுத்தேன்னா அந்த இருபத்தி எட்டரை இந்த இருபத்தி எட்டரைக்கு அப்புறம் வந்து எனக்கு துணி வந்து வரவே செய்யலை. சரியா? இப்போ நீங்கள் வந்து ரவுண்டு நெக் வச்சிருக்கீங்க, அதாவது ரவுண்ட் கழுத்து வச்சிருக்கீங்க, வேற ஏதாவது ப்ளவுஸாக இருந்துச்சு அப்படின்னா ரவுண்டு கழுத்தாக இருந்தாலுமே இன்னும் நல்லா வந்து எக்ஸ்பேண்ட் ஆகும். சரியா? இந்த கழுத்தோட விரிவு வந்து இன்னும் நல்லா வந்து இழுத்து வரும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு இந்த பேக் சைடோட சுற்றளவு வந்து அதிகமாக தான் வரும். இப்போ இந்த இடத்துல எனக்கு இந்த ஆம்ஹோல் கடியில் இருபத்தி எட்டரை வந்துச்சு. இப்போ இதுக்கடியில் இருபத்தி எட்டரை வந்துச்சு. இது அப்படியே இந்த சைடு பிடிச்சி நம்ம எடுக்கும்போது எனக்கு முப்பத்தி ஏழரை இன்ச்சு வந்துச்சு. சரியா? முப்பத்தி ஏழரை இன்ச்சு எனக்கு இந்த பிளவுஸோட மார்பு சுற்றளவு வந்துச்சு. இப்போ இந்த பிளவுஸுக்கு மார்பு சுற்றளவு எனக்கு முப்பத்தி ஏழரை இன்ச்சு. இப்போ ஆம்ஹோல் சுற்றளவு இந்த பிளவுஸில் செக் பண்ணி காட்டுறேன் பாருங்க. ஆம்ஹோல் சுற்றளவுலாம் செக் பண்ணும்போது பேக் சைடு பார்ட் இருக்கு பார்த்தீங்களா, பின்பக்கம், அந்த பின்பக்கத்தை வச்சு தான் அந்த கையோட சுற்றளவு தான் எடுக்கணும். இப்போ இந்த ஆம்ஹோல் சுற்றளவு பாருங்க, இங்கேருந்து இங்கே வைக்கிறேன், எனக்கு ஏழரை இன்ச்சு வருது. இது எவ்வளோ இழுத்தாலும் வராது இந்த ஆம்ஹோல் ரவுண்டு, அது கிராஸ் கட்டிங்காக இருந்தாலும் வராது. ஆம்ஹோல் ரவுண்டு வந்து இந்த ஷோல்டர் கிட்டேருந்து இங்கே வைக்கும்போது எனக்கு ஏழரை இன்ச்சு வருது. இந்த பிளவுஸில் மார்பு சுற்றளவு வந்து முப்பத்தி ஏழரை இன்ச்சு, அதே மாதிரி ஆம்ஹோல் சுற்றளவு வந்து ஏழரை இன்ச்சு வருது. ஒரு பக்க அளவு ஏழரை இன்ச்சு. இந்த கிராஸ் கட்டிங் ப்ளவுஸில் உங்களுக்கு மெஷர்மெண்ட் வந்து எடுத்து காட்டுறேன். இது வந்து பின்னாடி வந்து ரவுண்ட் நெக் தான். நார்மலாக நம்ம ரவுண்ட் நெக் வைப்போம் பார்த்தீங்களா, அந்த நெக் தான் இது. இப்போ இதுலையும் அதே மாதிரி இந்த கொக்கி பக்கத்துலேருந்து எடுத்திருக்கேன். இந்த கொக்கி பக்கத்துலேருந்து இப்போ எடுக்கிறேன். இப்போ இந்த கொக்கி பக்கத்துலேருந்து எடுக்கிறேன். இங்கேருந்து பாருங்க, இப்போ நான் இழுக்கிறேன், இந்த ப்ளவுஸை வந்து இழுக்கிறேன். இது எவ்வளோ தூரம் வருதுன்னு பாருங்க. நார்மலாக நம்ம லூஸாக விட்டோம் அப்படின்னா ஒம்பதரையிலே நிற்கிது. இன்னும் கொஞ்சம் நல்லா இழுப்போம் அப்படின்ட்டு இழுத்தோம்னா பத்துக்கு வருது.
அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் இழுத்தோம் அப்படின்னா பத்தரை இன்ச்சு வரைக்கும், அதிகபட்சம் பத்தரை இன்ச்சு வரைக்கும் வருது. ஒம்போதரை இன்ச்சுலேருந்து பத்தரை இன்ச்சு வரைக்கும் வருது. இது வந்து கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ்னா இப்படி தான் இருக்கும். நீங்கள் ஆல்ரெடி நல்லா யூஸ் பண்ணியிருப்பீங்க, அந்த ப்ளவுஸ் பர்ஃபெக்டாக இருக்குங்கிறதுனால நீங்கள் அந்த ப்ளவுஸை யூஸ் பண்ணி அளவு ப்ளவுஸ்க்கு எடுத்திருப்பீங்க. அப்படி எடுக்கும்போது ஆல்ரெடி நம்ம வியர் பண்ணியிருக்கும் போது நல்லா ஸ்ட்ரெச்சாக இருக்கும். இன்னும் நீங்கள் இழுத்து இழுத்து இழுக்கும் போது ப்ளவுஸ் வந்து நல்லா இப்படி ஸ்ட்ரெச்சாக இழுக்கும் போது நல்லாவே வந்து அது எக்ஸ்பேண்ட் ஆக தான் செய்யும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவு வந்து இந்த மாதிரி கிராஸ் கட்டிங் இருந்துச்சுன்னா பிடிச்சி இப்படி இழுன்னு இழுக்கக்கூடாது. நீங்கள் இந்த ஃபர்ஸ்ட் ப்ளவுஸ் நம்ம எப்படி நான் எடுத்து காமிச்சேன் பார்த்தீங்களா, அதே மாதிரி இப்படி தான் விடணும். நீங்கள் நேர் கட்டிங் எடுக்கிறீங்கன்னா நீங்கள் எவ்வளோ இழுத்தாலும் வராது. ஆனால் கிராஸ் கட்டிங்காக இருந்துச்சு அப்படின்னா இந்த இடத்துல தையலுக்காக அந்த கொக்கி சைடு விட்டுட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு இது வருதோ பிடிச்சி இப்படி இழுக்கக்கூடாது, லூஸாக அவ்வளோதான் விட்டுருக்கணும். இந்த அளவுக்கு வந்து லூஸ் வந்து விட்டணும். இப்படி லூஸ் விட்டுட்டு இங்கேருந்து எடுக்கிறேன் பாருங்க, எனக்கு ஒம்போதரை இன்ச்சு வருது. ஒம்போதரை இன்ச்சு எனக்கு இந்த ஒரு பக்கம் அளவு வந்து ஒம்போதரை வருது. இந்த ஒம்போதரையை இப்படியே வந்து பிடிச்சிக்கிறேன். இதை இப்படியே பிடிச்சிட்டு இங்கே இந்த ரவுண்ட் கழுத்து, இந்த கழுத்தையும் பாருங்க, இப்படி லூஸாக பிடிச்சிருக்கேன், இப்படி இருக்கு. இப்போ லூஸாக பிடிச்சிருக்கும் போது எவ்வளோ அளவு வருதுன்னு பாருங்க. இப்போ இது லூஸாக பிடிச்சிருக்கும் போது எனக்கு இருபத்தி ஒம்போதரை வருது. அதாவது நார்மலாக பிடிச்சிருக்கேன், இது வந்து இருபத்தி ஒம்போதரை வருது. இதுவே நான் வந்து நல்லா பிடிச்சி இழுக்கிறேன், பேக் சைடில் நல்லா பிடிச்சி இழுத்து அளவு எடுப்போம் அப்படின்ட்டு இழுக்கிறேன். இப்போ பாருங்க எனக்கு முப்பத்தி ஒன்று வரைக்கும் வருது. இதுக்கு மேலே பின்கழுத்து வந்து இழுக்க முடியாது, முப்பத்தி ஒன்று வருது. சரியா? இந்த மாதிரி நீங்கள் ப்ளவுஸை வந்து இழுத்து இழுத்து எடுத்தீங்க அப்படின்னா மெஷர்மெண்ட் வந்து மாறதான் செய்யும். இப்போ எனக்கு இருபத்தி ஒம்போதுங்கிறது கரெக்டாக இருக்குது. நான் வந்து ரொம்ப இழுக்கலை, ஸ்மூத்தாக விட்டு எடுத்திருக்கேன். இப்போ இந்த பக்கம் இருபத்தி ஒம்போதரை. இப்போ அப்படியே இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதையும் பிடிச்சி இப்படி இழுக்கக்கூடாது. இழுத்தீங்கன்னா பாருங்கள் நாற்பது சைஸ் வரைக்கும் எனக்கு போகுது. அப்போ நாற்பது வரைக்கும் போகாமல் லூஸாக விட்டுறணும். இப்படி லூஸ் விட்டுட்டோம் அப்படின்னா எனக்கு முப்பத்தி எட்டரை வருது. இப்போ அந்த ப்ளவுஸை விட ஆல்ரெடி நம்ம எடுத்த ப்ளவுஸை விட இது ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா வருது. ஆனால் இந்த ப்ளவுஸும் எனக்கு கரெக்டாக இருக்கும், ஆல்ரெடி எடுத்த ப்ளவுஸும் எனக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம வச்சிருக்க ப்ளவுஸ்லேயே ஒவ்வொரு ப்ளவுஸுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கும். இப்போ இன்னொரு மெத்தட் உங்களுக்கு ஈஸியாக மெத்தட் வந்து எப்படி புரிஞ்சுக்கிறது, எங்களுக்கு எந்த ப்ளவுஸுமே வந்து மார்பு சுற்றளவு வந்து எடுத்தால் இப்படி தான் வந்து மிஸ்டேக் வருது அப்படின்னா, இப்போ ப்ளவுஸ் இந்த மார்பு சுற்றளவு வந்து முப்பத்தி எட்டரை இன்ச்சு வந்துச்சு. சரிங்களா? நான் ஃபுல்லாக எடுக்கும்போது முப்பத்தி எட்டரை இன்ச் வந்துச்சு. இப்போ இந்த ப்ளவுஸில் ஆம்ஹோலோட ரவுண்டு வந்து செக் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இதுலேயும் பின்பக்கம் ஆம்ஹோல் ரவுண்டை தான் எடுக்கிறேன். இதில் எடுக்கும்போது பாருங்க, இதில் ஆம்ஹோல் ரவுண்டு எனக்கு ஏழரை இன்ச்சு வருது. மார்பு சுற்றளவு தான் எக்ஸ்ட்ரா வருதே ஒழிய நமக்கு ஆம்ஹோல் ரவுண்டு ஒரே மாதிரி ஏழரை இன்ச்சு தான் வருது. இது கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு, அது நேர் கட்டிங் ப்ளவுஸு. இப்போ இந்த ப்ளவுஸில் இன்னொரு மெத்தடு, எனக்கு மார்பு சுற்றளவு வந்து எனக்கு கரெக்டாக எடுக்க வரல, எனக்கு இழுத்து இழுத்து தான் வருது, கரெக்டான மெஷர்மெண்ட் வரல அப்படின்னா இப்போ இந்த ப்ளவுஸில் நம்ம ஃபுல் ரவுண்டு நம்ம எடுத்தோம் பார்த்தீங்களா, முப்பத்தி எட்டரை வந்துச்சு. ஃபுல்லாக எடுக்கும்போது முப்பத்தி எட்டரை வந்துச்சு. இப்போ இன்னொரு ஒரு டிப்ஸு, ப்ளவுஸை வந்து இப்படி நல்ல பக்கமாக இப்படி மடித்து போட்டுருங்க. நீங்கள் கிராஸ் கட்டிங் ஸ்ட்ரைட் கட்டிங் எதுவாக இருந்தாலும் சரி, ப்ளவுஸை இப்படி நல்ல பக்கமாக மடித்து போட்டுட்டு இந்த ஆம்ஹோல் கிட்ட இந்த ரெண்டு ஆம்ஹோல் தையலும் கரெக்டாக இருக்கணும். மடிச்சுட்டு உள்ளே போகிறது இந்த மாதிரி எதுவும் இல்லாமல் இப்படி கரெக்டாக வந்து இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த பின் கழுத்து இருக்கு பார்த்தீங்களா, இதையும் கரெக்டாக இப்படி பிடிச்சி கையை வச்சு நல்லா அழுத்தி விட்டுருங்க. நீங்கள் சுருக்கமாக இருந்துச்சுன்னா அயன் பண்ணி கூட நீட்டாக எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஆம்ஹோல் அடியில் ஒரு தையல் இருக்கு பார்த்தீங்களா, இந்த ஆம்ஹோல் அடியில் இந்த தையல் வந்து இருக்கும், கையோட ஜாயிண்ட் தையல் இருக்கும். இந்த ஆம்ஹோல் கடியில் இப்படி கையை வச்சு இப்படி இன்ச் டேப்பில் பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டு இதை இப்படி வந்து இப்படி செக் பண்ணி பார்க்கணும். சரியா? நீங்கள் கீழே வச்சு எடுக்கும்போது உங்களுக்கு சுருக்கம் இருக்க தான் செய்யும். ஏன்னா உள்ளுக்குள்ள துணி மடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இதை இப்படி பிடிச்சிக்கோங்க. இதை இப்படி பிடிச்சிட்டு இப்படி கையை வச்சு இப்படி செஞ்சு பாருங்க. இந்த கழுத்து வந்து இதை என்ன இது வந்து ஸ்ட்ரைட் பீஸ் இருந்து இழுக்க நீங்கள் எவ்வளோ இழுத்தாலும் வந்து இது வந்து ஸ்ட்ரெச் ஆகாது. அதனால இந்த ஆம்ஹோல்ட்டேருந்து இந்த கழுத்து எந்த அளவுக்கு டெப்த் இருக்கோ அந்த இடத்துல வரைக்கும் நல்லா வந்து பிடிச்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு ஒம்போதரைக்கு ஒரு பாயிண்ட் வந்து கம்மியாக இருக்குது. ஸோ இந்த மெத்தடு வந்து நமக்கு கன்ஃபியூசன் ஆகாமல் நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ மார்பு சுற்றளவு வந்து குழப்புது அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ உங்களுக்கு நல்லா ப்ராக்டிஸ் ஆனாலுமே கூட நீங்கள் மார்பு சுற்றளவை ஒரு வாட்டி ஃபுல்லாக எடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த மெத்தட்லையும் நீங்கள் மடித்து போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் இப்போ ஒம்போதரை இன்ச் வந்துச்சு. இப்போ இந்த ஒம்போதரை இன்ச்சை நான் நாலாக மடிக்கிறேன். ஃபஸ்ட்டு இங்கே ஒரு பங்கு இருக்குது. இந்த ஒம்போதரை இன்ச்சை மறுபடியும் இன்னொரு ஒரு வாட்டி மடிக்கிறேன். இப்போ இங்கே ஒரு பங்கு, இங்கே ஒரு பங்கு இருக்குது. அப்போ இங்கே இப்போ பத்தொம்போது இன்ச்சு வருது. இந்த பத்தொம்போது இன்ச்சை நான் மறுபடியும் இன்னொரு வாட்டி மடிக்கிறேன். இப்போ இது வந்து நாலாவது மடங்கு. இப்போ எவ்வளோ வருதுன்னு பாருங்க. எனக்கு முப்பத்தி எட்டு இன்ச்சு வருது. சரியா? முப்பத்தி எட்டு இன்ச்சு வருது. இந்த ப்ளவுஸில் முப்பத்தி எட்டரை இன்ச்சு இருந்துச்சு எனக்கு மார்பு சுற்றளவு. அப்போ முப்பத்தி எட்டு இன்ச்சுங்கும் போது ஓரளவுக்கு வந்து நமக்கு கரெக்டாக தான் எடுத்திருக்கோம். ரொம்ப பிடிச்சி இழுக்காம ஓரளவுக்கு எடுத்திருக்கோம். இருந்தாலும் ஹாஃப் இன்ச்சு வந்து டிஃப்ரெண்ட் ஆகுது. அந்த பேக் நெக் சைடு இந்த மாதிரி நம்ம பிடிச்சி இழுத்துட்டு இழுத்துருந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஹாஃப் இன்ச்சு இந்த மாதிரிலாம் வந்து எக்ஸ்ட்ரா வரும். இப்போ ஓரளவுக்கு ஒத்து போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த முப்பத்தி எட்டு இன்ச்சு இந்த ப்ளவுஸோட மெஷர்மெண்ட். இப்போ இந்த ப்ளவுஸ்க்கு எப்படி இருக்குன்னு செக் பண்ணுறேன் பாருங்க. இந்த ப்ளவுஸோட மார்பு சுற்றளவு வந்து முப்பத்தி ஏழரை இன்ச்சு. இப்போ இதோட ஆம் ஹோல்ஸ் அடியில் எப்படி வைக்கிறேன் பாருங்க. இந்த தையலையும் இந்த தையலையும் ஒன்றா பிடிச்சிட்டு அந்த ப்ளவுஸ்க்கு எப்படி எடுத்தோமோ அதே மாதிரி இந்த பக்கம் பின்பக்க கழுத்தில் எடுக்கிறேன். இப்போ இங்கேருந்து இந்த கிராஸ்க்கு எடுக்கிறேன். உங்களுக்கு தெரியுதா? இங்கேருந்து இந்த கிராஸ் எடுக்கும்போது ஒம்போதரை இன்ச்சு வருது. இப்போ உங்களுக்கு கிராஸ் கட்டிங்க்கும் ஸ்ட்ரைட் கட்டிங்க்கும் எப்படி வந்து எடுக்கணும் அப்படின்னு உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். அதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஒம்போதரை இன்ச்சு ஒரு பக்க அளவு இந்த மாதிரி மடிச்சு போடும்போது வந்துச்சு. ஆனால் மார்பு சுற்றளவு ஃபுல்லாக நம்ம எடுக்கும்போது அதில் முப்பத்தி எட்டரை இன்ச்சு வந்துச்சு. இதில் மார்பு சுற்றளவு ஃபுல்லாக எடுக்கும்போது முப்பத்தி ஏழரை இன்ச்சு வந்துச்சு. இதுதான் கிராஸ் கட்டிங்க்கும் ஸ்ட்ரைட் கட்டிங்க்கும் இருக்கிற டிஃப்ரெண்ட். ஆறு இன்ச்லேருந்து ஒரு இன்ச்சு வரைக்கும் டிஃப்ரெண்ட் ஆயிரும். அதனால நீங்கள் உங்களுக்கு எந்த ப்ளவுஸ் நீங்கள் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்குது அப்படி இருந்தாலும் சரி இந்த மாதிரி மடிச்சு போட்டுக்கோங்க. ஒன்ஸ் நீங்கள் வந்து ஃபுல்லாக வந்து ஒரு வாட்டி மெஷர்மெண்ட் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதை நோட் பண்ணி வச்சுட்டு இங்கேருந்து இந்த சைடு பிடிச்சி இன்ச்சு டேப்பில் வச்சு இப்படி பிடிச்சி இழுத்து இப்படி இழுத்து பாருங்க. சரி, இது வந்து நல்லா ஸ்ட்ரெச்சல் ஆகாது. இதை பிடிச்சி இழுத்து பாருங்க. இப்படி இது எவ்வளோ இருக்கோ அப்போ வந்து இந்த மெஷர்மெண்ட்டையும் நம்ம ஃபுல்லாக எடுத்தோம் பார்த்தீங்களா, அதையும் வந்து செக் பண்ணி பாருங்க. ஃபோராக டிவைட் பண்ணி பாருங்க. இல்லை இந்த ஒரு பக்கம் எடுத்தால வந்து ஒன்பதரை இன்ச்சா நாலு மடங்கு ஆக்கி பாருங்க. அப்போ எது வந்து உங்களுக்கு கரெக்டாக மேட்ச் ஆகுதுன்னு பார்த்துட்டு அந்த அளவை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதிகபட்சம் ஒரு ஹாஃப் இன்ச்சு வந்து கூட குறைய வரும். நம்ம கரெக்டாக எடுத்துட்டோம்னா அந்த மிஸ்டேக்கும் வராது. ரெண்டு பிளவுஸில் இருக்கிற அளவு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பதரை இன்ச்சு ஒன்பதரை இன்ச்சு தான் கரெக்டான அளவு. சரியா? இது வந்து பார்த்தீங்கன்னா கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ், அதனால ஒரு ஹாஃப் இன்ச் வந்து எக்ஸ்பெண்ட் ஆயிருக்கு. இப்போ இது வந்து ஸ்ட்ரைட் கட்டு என்ன இழுத்தாலும் வராது. ரெண்டாவது இதில் ஒரு இன்னொரு ஒரு டிப்ஸ் என்னன்னா இது வந்து ரவுண்டு கழுத்து. நீங்கள் இந்த ரவுண்டு கழுத்தை எவ்வளோ இழுத்தாலும் எக்ஸ்பெண்ட் ஆகும். இப்போ பாருங்க, இந்த ஆம்ஹோல்லேருந்து இந்த ஆம்ஹோல் காட்டுறேன், எவ்வளோ தூரம் வந்து இப்படி இழுக்குதுன்னு பாருங்க. ஆனால் இதுவே வந்து இந்த பாக்கழுத்து வந்து வராது.
ஸோ அதனால அந்த ஆஃப் இன்ச்சு வந்து நமக்கு இந்த ப்ளவுஸுக்கும் இதுக்கும் வந்து டிஃப்ரெண்ட் வந்து வந்திருக்கு. உங்களுக்கு காட்டுற பாருங்க, அந்த ரெண்டு ஆம் ஹோலையும் பிடிச்சிக்கிட்டேன். இங்கே இருக்கிற ஆம் ஹோல், இங்கே இருக்கிற ஆம் ஹோலையும் பிடிச்சிட்டேன். இப்போ இது ரெண்டையும் பிடிச்சி காட்டுறேன் பாருங்க. நமக்கு இப்போ மிஸ்டேக் வந்து எந்த இடத்துல இருக்குன்னு பாருங்க. இது வந்து இந்த பிளவுஸோட ஆம் ஹோல் இங்கே பிடிச்சிருக்கேன். அதே மாதிரி இந்த பிளவுஸோட ஆம் ஹோல் பிளவுஸை வந்து ரெண்டையுமே ஒரே அளவில் தான் ஸ்ட்ரெச் ஆக்கியிருக்கேன். உங்களுக்கு தெரியுதா? ரெண்டையுமே நல்லா பிடிச்சி தான் இழுத்துருக்கேன். இப்படி பிடிச்சி இழுக்கும் போது உங்களுக்கு எந்த இடத்துல மெஷர்மெண்ட் வந்து சேஞ்ச் ஆயிருக்குன்னு பாருங்க. இந்த பிளவுஸோட ஆம் ஹோல் தையல் இங்கே இருக்கு, இந்த பிளவுஸோடது இங்கே இருக்கு. ஸோ ரவுண்ட் நெக்கு, இது வந்து பா நெக்கு. ஸோ இந்த இடத்துல தான் நமக்கு பேக் சைடில் தான் சுற்றளவு வந்து இந்த பிளவுஸில் வந்து முப்பத்தி ஏழரையை விட ஒரு அரை இன்ச் வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக தெரியுதா? இந்த அரை இன்ச்சு தான் எக்ஸ்ட்ரா இருக்குது. மற்றபடி ரெண்டு பிளவுஸுமே பர்ஃபெக்டாக இருக்கும். நீங்கள் மெஷர்மெண்ட் வந்து நல்லா எடுத்து எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இப்போ உங்கள் ப்ளவுஸே இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்க ப்ளவுஸு, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க ப்ளவுஸே வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு இவங்களுக்கு ஏன் அப்போ இப்படி இருக்குது, அப்போ அவங்களுக்கு ஏன் அந்த மாதிரி வருது, ஒரே பாடி மெஷர்மெண்ட்டில் இருப்பாங்க. இப்போ இது வந்து ஒரே பாடி சுற்றளவில் வந்து என்னோட ப்ளவுஸ் தான். ஒன்று கிராஸ் கட்டிங், ஒன்று ஸ்ட்ரைட் கட்டிங். இப்போ எப்படி வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் காமிச்சேன் பார்த்தீங்களா? இதே மாதிரி நீங்களே வந்து ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நோட்ஸ் எழுதி எடுத்து வச்சுக்கணும். இவங்களுக்கு இப்படி இருக்குது, இப்படி இருக்குன்ட்டு. சரியா? இப்போ நீங்களும் இந்த மாதிரி மெஷர்மெண்ட் வந்து எடுத்து செக் பண்ணி பார்த்துக்கிட்டே இருங்க.